omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும், ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். இன்று நாம் பார்க்கவிருக்கும் தலைப்பு என்னன்னா, நாம் எல்லோரும் ஏன் ஆன்மீக குரு அருள் திரு bangaruadigalar அவர்களை அம்மாவென்று அழைக்கிறோம்? அதுதான் இன்னைக்கு நான் பேச போற தலைப்பு சக்திகளை. அப்ப 2007 பிரச்சார குழுல நான் என்னைய அம்மாவினுடைய அருளால பிரச்சார குழுவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு மருவத்தூருக்கு வருவோம். அப்ப ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி தினங்களில் மற்றும் விழா காலங்களில் மேல்மருவத்தூர் அப்ப எங்களுக்கு ஒரு அறை ஒதுக்கப்பட்டிருக்கும். அது தகவல் மையம். அந்த தகவல் மையத்துல சித்தர் பீட புலவர்களால் எங்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு எப்படி anmigam என்றால் என்ன, ஆன்மீக குருவை பற்றிய விளக்கங்கள், மேல்மருவத்தூருடைய வரலாறு எல்லாமே எங்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும். எப்படி மேடையில் பேசுவது, எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது என்றும் எங்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது சக்திகளை. அப்ப இந்த பயிற்சி அளிப்பவர்கள் யார் என்று பார்த்தால் சித்தர் பீட புலவர்கள். அதாவது புலவர் சுந்தரேசன் ஐயா, டாக்டர் முத்துகிருஷ்ணன் ஐயா, பேராசிரியர் சோமசுந்தரம் ஐயா அவர்கள். இந்த மூவரில் எனக்கு ரொம்ப ரொம்ப மனத்தை ரொம்ப ஒரு பிடிப்புன்னு சொல்வோம் இல்லையா, அவருடைய பேச்சுல மயங்கி அவர் எப்படியெல்லாம் நம்மளை பேச்சுல எப்படி பேச வேண்டும் என்று பயிற்சி அளிக்கும் போது எனக்கு மிகவும் பிடித்தவர் புலவர் சுந்தரேசன் ஐயா. ஏன்னா அவரை நாங்கெல்லாம் ஆன்மீகத்துல என்சைக்ளோபீடியான்னு சொல்லுவோம் சக்திகளை. ஏன்னா ஆன்மீகத்தை பற்றி எந்த ஒரு தகவல் கேட்டாலும் உடனடியாக விளக்கம் அளிக்கக்கூடியவர் அவர். அப்ப அந்த ஆன்மீகத்துல விளக்கம் அளிக்கும் போது ஒரு வார்த்தை சொன்னாலே நமக்கு ஒரு கட்டுரை எழுதுவதற்கான விளக்கத்தை நம்மளுடைய புலவர் சுந்தரேசன் ஐயா விளக்கம் கொடுப்பார்கள். அப்படி பண்ணும் பொழுது எனக்கு அவரிடம் நிறைய பிரச்சாரத்துக்கு போகும் பொழுது அவரிடம் நிறைய விளக்கங்கள் கேட்டுவிட்டு செல்றது என்னுடைய வழக்கம். இதை எப்படி பேச வேண்டும், அதை எப்படி பேச வேண்டும் என்று. அப்ப 2021 26ஆம் தேதி, அக்டோபர் 26ஆம் தேதி நம் சித்தர்பீட புலவர் திரு சுந்தரேசன் ஐயா அவர்கள் அம்மாவின் திருவடிகளில் இளைப்பாறிவிட்டார். அப்ப எனக்கு ரொம்ப செய்தி வந்தது, ரொம்ப வருத்தம். அந்த நேரத்துல என்னால மேல்மருவத்தூருக்கு போக முடியல சக்திகளை.
நான் வந்து என்னுடைய குடும்ப சூழல் காரணமாக வெளியூர்ல இருக்கிற வேண்டிய ஒரு நிலை வந்தது. அப்ப மனசுக்குள்ளேயே ஒரு ஏக்கம், ஐயாவினுடைய இறுதி அஞ்சலில கூட நம்ம கலந்துக்கிற முடியலையே, அவருடைய முகத்தை ஒரு முறையாவது பார்த்து விட முடியவில்லையே என்று ஏக்கம் எனக்கு நிறைய இருந்தது. அப்ப அதை தொடர்ந்து, அதாவது 26/10/2021 முதல் அம்மாட்ட கேட்டுக்கிட்டே இருப்பேன். எனக்கு ஒரு கில்ட்டி கான்சியஸ், ஐயோ நம்ம அம்மாவை அவரை போய் பார்க்க முடியலையே, அம்மா எனக்கு இந்த வாய்ப்பை தவற விட்டுட்டியேம்மா, நான் என்ன பாவம் செய்தேனோ தெரியலையேம்மா அப்படின்னு அம்மாட்ட கேட்டுக்கிட்டே இருப்பேன் சக்திகளை. அப்ப எனக்கு வந்து 2022 ஜனவரியில ஒரு கனவு வந்தது. அந்த கனவுல வந்து என்ன வருதுன்னா, நான் வந்து நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் என்ற ஊரில் உள்ள சக்தி பீடத்திற்கு ஆன்மீக சொற்பொழிவு பண்ணுவதற்காக செல்கிறேன். அப்ப மதுரையிலிருந்து நாமக்கல்லுக்கு பேருந்துல போயிட்டு நாமக்கல்ல இறங்குறேன். சேந்தமங்கலம் சக்தி பீட தலைவர் சக்தி கிருபானந்தம் அவர்கள் என்னை வந்து அழைத்துட்டு போறதுக்காண்டி வர்றாங்க. ஏன்னா நாமக்கல்ல இருந்து சேந்தமங்கலம் 11 கிலோமீட்டர் தொலைவு. அப்ப கார்ல என்னை அழைச்சிட்டு போறாங்க. இதெல்லாம் கனவு சக்திகளே. அப்ப அந்த ரோட்ல போயிட்டு இருக்கும்போது ரெண்டு பக்கமும் வயல்வெளி, ரெண்டு பக்கமும் வயல்வெளியா இருக்குது. நடுவுல வந்து கார் போயிட்டு இருக்குது. அப்ப வலது பக்கம் உள்ள வயல் பரப்புல வந்து ஒரு குடிசை வீடு இருக்குது. குடிசைக்கு முன்னாடி நிறைய பேர் நிக்கிறாங்க. நிறைய பேர் நிற்கும் பொழுது நான் அவரிடம் கேட்கிறேன், என்ன சக்தி இந்த வயக்காட்டுக்கு நடுவுல வந்து ஒரு குடிசை வீடு தெரியுது, அதுல நிறைய பேர் வந்து நிக்கிறாங்களேங்கும் போது அவர் சொல்றாரு, சக்தி இங்க ஒரு சித்தர் வந்திருக்கிறதாகவும் அவரை பார்க்கறதுக்கு எல்லாரும் நிக்கிறாங்க சக்தி, நீங்களும் போய் அவரை பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறாரு. சக்தி டைம் இருந்துச்சுன்னா என்னை அழைச்சிட்டு போங்க, ஏன்னா சித்தரை பார்ப்பதென்றால் நம்மளுக்கெல்லாம் மகிழ்ச்சி தானே. அப்ப வந்து நான் வந்து சொல்றேன். அவரு அழைச்சிட்டு போறாரு. அந்த கார் வந்து அந்த குடிசைக்கு வந்து மெயின் ரோட்ல நிக்குது. நான் இறங்கி நடந்து போறேன். அப்ப நடந்து போகும் பொழுது அங்க எல்லாரும் கையில வந்து ஒரு தாம்பாளம் வச்சிருக்கிறாங்க. அந்த தாம்பாளத்தட்டுல வந்து வஸ்திரம் இருக்கிறது, ஒரு வேஷ்டி, ஒரு துண்டு காணிக்கை வச்சிருக்காங்க. அப்ப நம்ம கையில அது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கடையும் இங்க இல்லை, அந்த நடுக்காட்டுக்குள்ள நம்ம என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு நான் திருப்பி காரை நோக்கி வர்றேன் சக்தி. அப்படி வரும் பொழுது அவர் சக்தி கேட்கிறாங்க, அந்த சக்தி பீட தலைவர் கேட்கிறாங்க, இதெல்லாம் கனவில் நடைபெறுகிறது சக்திகளே, சற்று உற்று நீங்கள் கவனித்தால்தான் இந்த செய்தி உங்களுக்கு புலப்படும். அப்ப அவர் கேட்கிறாரு, என்ன சக்தி சித்தரை பார்த்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இல்ல சக்தி, சித்தரை வந்து பார்க்கறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்காது போல, ஏன்னா தட்டுல வந்து எல்லாரும் வஸ்திரம் எல்லாம் வச்சிருக்கிறாங்க, என்கிட்ட அது இல்லை, இங்க பக்கத்துல கடைகளும் இல்லை, அதனால நான் வந்து பார்க்க முடியலங்க சக்தின்னு நான் சொல்றேன். உடனே அவர் என்ன பண்றாரு, நம்ம கார்ல இருக்குதுங்க சக்தின்னு சொல்லிட்டு கார்ல இருந்து ஒரு தாம்பாளத்தை எடுத்து அதுல ஒரு வேஷ்டி ஒரு துண்டு வச்சு என்கிட்ட கொடுக்குறாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம், நான் மகிழ்ச்சியோடு வாங்கிட்டு போறேன். போயிட்டு போகிறதுக்குள்ள அந்த கூட்டம்லாம் கலைஞ்சிருது, யாருமே இல்லை. அப்ப அந்த வீட்டுக்குள் நுழைகிறேன். அந்த வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது அங்க ஒரு அம்மா, ஒரு பெண் உருவம் வந்து நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டா இருக்கிறாங்க. கிராமத்து பெண்மணி மாதிரி தோற்றமளிக்கிறார்கள். நல்லா பெரிய கொண்டை போட்டிருக்கிறாங்க. அப்ப நான் சொல்றேன், சித்தரை பார்க்கணும் அப்படிங்க. இருங்க அப்படின்னு சொல்லி சைகை காட்டிட்டு இருக்கும்பொழுது அந்த குடிசைக்குள்ளேயே ஒரு பாதி சுவர் வச்ச ஒரு அமைப்பு இருக்கும். கிராமத்து வீடுகள் எல்லாம் அப்படிதான் குடிசை வீட்டுல இருக்கும். அங்கிருந்து ஒருவர் குனிந்து கொண்டே வருகிறார். அப்ப வந்து அப்படி என்னைய பார்க்கும் பொழுது எனக்கு ஒரே அதிர்ச்சி. ஏன்னா அவர் வந்து சுந்தரேசன் ஐயா முக தோற்றத்தோடு இருக்கிறார் அந்த சித்தர். அப்ப அவர் வந்து சைகையில என்னன்னு கேட்கிறாரு. நான் கையில உள்ள தாம்பாளத்தை அவர்கிட்ட கொடுக்குறேன். அவர் வாங்கிக்கிறாரு. கனவு முடிஞ்சிருச்சு. அப்ப நான் கனவு முடிந்தவுடன் அம்மாக்கு, அம்மா நான் வந்து இறுதி அஞ்சலி செலுத்த போக முடியல மேல்மருவத்தூருக்குன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படும் பொழுது, எனக்கு கனவுல வந்து இந்த மாதிரி காட்சியை காட்டினியம்மா, ரொம்ப நன்றிம்மான்னு சொல்லிட்டேன். அதுக்கு பிறகு ஒரு வாரத்துக்குள்ள அந்த சேந்தமங்கலம் சக்தி பீட தலைவருடைய மனைவி ஏதோ ஒரு விஷயமாக எனக்கு செல்போனில் தொடர்பு கொள்ளும் பொழுது இந்த செய்தியை நான் அவர்களிடம் சொல்கிறேன். அப்ப அவங்க சொல்றாங்க, சக்தி இதை சாதாரணமா நீங்க எடுத்துக்கிறாதீங்க. ஏன்னா கனவில் வந்து நீங்க புலவர் ஐயாவுக்கு கொடுத்ததை நனவிலும் கொடுக்கறதுக்கு அம்மா ஏதாவது ஏற்பாடு பண்ணுவார்கள். அதனால நீங்க அம்மா கிட்ட போய் பாத பூஜை பண்ணி கேளுங்க. அந்த சக்தி பேரு சுகந்தி. இப்ப கூட சேந்தமங்கலம் சக்தி பீடத்துல அம்மா கருவறை அம்மாக்கெல்லாம் அவங்க தான் அலங்காரம் பண்ணுவாங்க. அப்ப அப்படி சொன்ன உடனே என்னடா நம்மள ஒரு சந்தோஷத்துல நம்ம ஐயாவை பார்த்துட்டோம்னு நினைக்கிறோமே, இப்ப வந்து இப்படி சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு நான் மருவத்தூருக்கு போறேன் சக்தி. அது வந்து இருமுடி கட்டம், காலகட்டம். 2022 ஜனவரியில நான் 2 முறை போறேன். அம்மா மௌனம். ஆனா ஆசீர்வாதம் மட்டும் பண்றாங்க. அம்மா கிட்ட எனக்கு இந்த கனவை பற்றி கேட்க முடியல. அப்புறம் நான் வந்துட்டேன். வந்துட்டு அப்புறம் தைப்பூச ஜோதி முடியுது. அப்புறம் அம்மாவினுடைய அவதார திருநாள் வருது. 2022 மார்ச் 1, 2, 3. அப்ப நம்ம எல்லாம் சித்தர் பீடத்துக்கு போவோம் இல்லையா? அப்ப போறேன். ஆனா இடையில நான் அம்மா கிட்ட டெய்லி, அம்மா என்னம்மா பண்றது, நீ பேச மாட்டேங்கிற, மௌனமா இருக்கிற, இந்த கனவினுடைய பலனை நான் எப்படி தெரிந்து கொள்வது என்று அம்மா கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பேன் சக்தி. வழிபாட்டுல கேட்டுக்கிட்டே இருப்பேன். அப்ப சித்தர் பீடத்துக்கு அந்த 1, 2, 3ல போகும்பொழுது இந்த சுகந்தி என்பவர்கள் வந்திருக்காங்க சித்தர் பீடத்துக்கு, மேல்மருவத்தூர் சித்தர் பீடத்துக்கு. அப்ப அவங்க என்னை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம் சக்தின்னு சொல்லிட்டு என்னை கையை பிடிச்சி அழைச்சிட்டு போய் அவங்க தங்கி இருக்கிற அறைக்கிட்ட போயிட்டு ஒரு பை கொடுக்குறாங்க. அந்த பையில ஒரு தாம்பாளம், ஒரு வேஷ்டி, ஒரு துண்டு இருக்கு. என்ன சக்தின்னு கேட்கிறேன். நீங்க கனவுல வந்து எங்க வீட்டுக்காரர் தானே கொடுத்தாரு, அதை நீங்க அம்மா வந்து யாருக்கு கொடுக்க சொல்றாங்களோ அவங்களுக்கு இதை கொடுத்துருங்க, உங்களை என்னால சந்திக்க முடியுமா என்னன்னு தெரியாது அப்படின்னு அதை கொடுத்துட்டு அவங்க அப்புறம் சந்திப்பு முடிஞ்சிருச்சு. அப்புறம் அம்மாவினுடைய அவதார திருநாள் முடிஞ்சு நான் வீட்டுக்கு வந்துட்டேன் மார்ச் மாசம். திருப்பி அம்மாவிடம் போய் பாத பூஜை பண்ணி கேட்கணும் அப்படிங்கும்போது தான் அறந்தாங்கி தேவகோட்டை சக்தி பீட குடமுழுக்கு விழாக்கு எல்லாரும் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அந்த டயத்துல வந்து என்னால வந்து அம்மாட்ட போய் கேட்க முடியல. ஆனா அம்மா கிட்ட வந்து தியானத்துல அமர்வதற்கு முன்பே அம்மாட்ட வந்து வேண்டுதல் வச்சுட்டு, இப்ப வேற அவங்க ஒரு வேஷ்டியும், ஒரு துண்டும் குடுத்துட்டாங்க. இத நான் எப்படிம்மா யார்கிட்ட கொண்டு போய் குடுக்குறதுன்னு எனக்கு தெரியலையேம்மா. நீ கனவுல வந்து காட்டுன, அவங்க அத நனவாக்கணும்னு சொல்றாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா. அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட வந்து கேட்டுக்கிட்டே இருப்பேன் சக்திகளே. அப்ப ஒரு வியாழக்கிழமை தியானத்துல உட்கார்ந்திருக்கும் பொழுது அம்மா வந்து சொல்கிறார்கள், "ராமேஸ்வரம் கடற்கரைக்கு போ." அம்மா சொன்ன வார்த்தை சக்திகளே, இதெல்லாம் நனவு தான். தியானத்துல இருக்கும்போது ராமேஸ்வரம் கடற்கரைக்கு போ அப்படின்னு சொல்றாங்க. உடனே நான் கிளம்பிட்டேன். ஏன்னா மதுரையிலிருந்து ஒரு 3 மணி நேரத்துக்குள்ள ராமேஸ்வரம் போயிடலாம். அப்ப ராமேஸ்வரத்துக்கு போகும்போது இந்த அவங்க கொடுத்த அந்த தாம்பாளம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நான் ராமேஸ்வரம் போயிட்டேன். ராமேஸ்வரத்துல போய் கடற்கரையில உட்கார்ந்துருக்கிறேன். கடற்கரையில உட்கார்ந்துட்டு பார்க்கிறேன், என்னடா அம்மா கடற்கரைக்கு வர சொன்னாங்க, இங்க யார போய் பார்க்கணும்னு அம்மா சொல்லவே இல்லையே! அம்மா ஏதாவது உணர்த்துவார்கள் என்று அந்த கடற்கரையில நின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அப்ப நம்ம எல்லாருக்குமே தெரியும், ராமேஸ்வரம் வந்து நெறைய அந்த கடற்கரையில வந்து புரோகிதர்கள் உட்கார்ந்திருப்பாங்க சக்திகளே. ஏன்னா இறந்தவர்களுக்கு திதி கொடுப்பதற்கு அவர்கள் குடும்பத்தினர் வரும்போது அதுக்கு பரிகாரம் செய்து கொண்டிருப்பார்கள். அப்ப எல்லா புரோகிதருக்கும் முன்னாடி சின்ன சின்ன கூட்டம் இருக்குது. அவங்க ஃபேமிலியில உள்ளவங்கலாம் இருக்கிறாங்க போல பரிகாரத்துக்கு வந்திருப்பவர்கள். அப்ப ஒரே ஒரு புரோகிதர் மட்டும் தனியாக உட்கார்ந்திருந்தாரு. அப்ப அம்மா ஒருவேளை இவர தான் போய் பார்க்க சொல்லியிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் தைரியமாக அவரிடம் செல்கிறேன். அவர் வந்து என்னம்மா அப்படின்னு கேட்கிறாரு. ஐயா நான் ஒரு பொருள் கொடுக்கணும், அதை நீங்க வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். வாங்கிக்கிறேம்மா அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த தாம்பாளத்துல பையில இருந்து அதை எடுத்து தாம்பாளத்துல வேஷ்டி துண்டு வச்சுட்டு நான் கனவில் எவ்வளவு ரூபா காணிக்கை வைத்தேனோ அந்த ரூபாயை அந்த தொகையை அந்த தட்டுல வச்சு அவர்கிட்ட கொடுக்குறேன். அப்ப கொடுக்க போகும்போது எனக்கு ஒரு தகவல் ஞாபகம் வருது. என்னன்னா அந்த சுகந்தி என்பவர்கள் சொன்னார்கள் சக்திகளே, அதாவது நீங்க யாருக்காவது அம்மா கொடுக்க சொல்லி இதை கொடுத்தால் அப்ப ஒரு செல்லுல ஒரு போட்டோ எடுத்துக்கங்க, நான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க அவங்க. அது ஞாபகம் அம்மா ஞாபகப்படுத்துறாங்க எனக்கு. அப்ப கடற்கரையில ரொம்ப பேரு உலாத்திக்கிட்டு இருக்கும்போது ஒரு பையனை கூப்பிட்டு, தம்பி நான் இவருக்கு இந்த தாம்பாளத்தை கொடுக்கும்போது ஒரு போட்டோ எடுப்பா அப்படின்னு சொல்லி நானும் அந்த பையனை போட்டோ எடுக்க சொன்னேன். அவனும் போட்டோ எடுத்துட்டான். போட்டோ எடுத்துட்டு செல்லை வாங்கிக்கிட்டேன். அவர் வந்து கையில வந்து ஒரு அட்சதை வச்சிருந்தாரு, கீழே நிறைய பொருட்கள்லாம் வச்சிருந்தாரு. அட்சதை அரிசியை எடுத்து என் தலையில போட்டு ஆசீர்வாதம் பண்ணி ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப போனை பாக்குறேன், வெயில். அப்ப வந்து காலையில ஒரு 11:30 12 மணி இருக்கும். அப்ப வெயில்ல வந்து எனக்கு கிளார் அடிக்குது, கண்ணு கூசுது, அந்த படத்தை பார்க்க முடியல போட்டோவை. அப்புறம் நான் ராமேஸ்வரம் பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றேன். பஸ்ல ஏறி உட்கார்றேன். மதுரைக்கு போற பஸ்ல ஏறி உட்கார்ந்துட்டேன். அப்ப செல்லை எடுத்து செல்போனை எடுத்து ஓப்பன் பண்ணி அந்த போட்டோவை பார்த்தா எனக்கு அதிர்ச்சி சக்தி. ஏனென்றால் நான் பார்த்த கடற்கரையில் பார்த்த உருவம் வேறு, செல்போன்ல வந்து ஐயாவினுடைய முகத்தோற்றத்தில் அவர் தெரிகிறார். அந்த தாம்பலத்தை வாங்கினது புலவர் சுந்தரேசனையா வாங்கி கொண்டிருக்கிறார்.
அப்ப எனக்கு அதிர்ச்சியை அழுக வருது. ஆனா பேருந்துல அழுக முடியாது. எல்லாரும் வேடிக்கை பார்ப்பாங்களே. கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு, அம்மா நான் வந்து ஒரு இறுதி அஞ்சலி செலுத்த முடியலையேன்னு சொல்லிட்டு உன்கிட்ட ஏக்கமா நான் சொன்ன செய்தியை நீ எனக்கு கனவிலும் காட்டி நனவிலும் காட்டி, இப்ப நான் மேல்மருவத்தூருக்கு போயிருந்தால் கூட ஐயாவின் உயிரற்ற உடலைத்தான் நான் பார்த்திருக்க முடியும். ஆனால் கனவில பார்க்கும்போது உயிரோடு இருக்கக்கூடிய அவருடைய தோற்றத்தை பார்த்தேன். ஒரு சித்தர் வடிவத்தில் அவர் இருப்பதை பார்த்தேன். அப்புறம் அவர் அந்த பொருளை நான் கொடுத்த அந்த தட்சணையை அவர் வாங்கி கொள்வதையும் எனக்கு காட்டியிருக்கம்மா. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிமான்னு அம்மாவுக்கு கோடான கோடி நன்றி சொல்லிட்டு வந்துட்டேன் சக்தி. இப்ப நம்ம அம்மாவிடம், நம்ம அம்மாவை இந்த தலைப்பே வந்து நாம் ஏன் பங்காரு அடிகளார் அவர்களை அம்மாவென்று அழைக்கிறோம்? நமக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தா, நம்மளுக்கு ஏதாவது தேவைகள் இருந்தா, அது நியாயமான கோரிக்கைகளாக இருந்தால் நம்ம அம்மாவிடம் வைப்போம். ஒரு வேலை கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், கல்யாணம் முடியணும், இந்த மாதிரி உடல் நலம் சரியாகணும், இந்த மாதிரி கோரிக்கைகளை வைத்தால் அது நியாயமான கோரிக்கைகளாக இருந்தால் அம்மா நிறைவேற்றி கொடுப்பார்கள். அப்ப எனக்கு இந்த ஏக்கத்தை, அப்ப அந்த வேண்டுதலை நம்மளுக்கு நிறைவேற்றும் பொழுது ஒரு தாய் மாதிரி, ஒரு தாயுள்ளம் கொண்டு அந்த கருணையோடு நமக்கு நிறைவேற்றி கொடுப்பதால் தான் நாம் அம்மா என்று அழைக்கிறோம். ஆனால் என்னுடைய விஷயத்தில் என்னுடைய ஏக்கத்தை அதாவது நான் ஏங்குறேன், ஐயாவை கடைசியில ஒரு முறை பார்க்க முடியலையே அப்படின்னு அந்த ஏக்கத்தை போக்குவதற்காக ஒரு தாய் என்ன பண்ணுவாங்க, குழந்தை அழுதா அதுக்கு பசிக்குது, அதுக்கு தூக்கம் வருது அப்படின்னு குழந்தை பருவத்துல கவனிப்பாங்க. பெரிய குழந்தையானா கூட, பெரிய பசங்களானா கூட அவங்க முகத்தை பார்த்து அவர்களின் முகக்குறிப்பை அறிந்து அவர்களுக்கு என்ன தேவை என்று கண்டுபிடித்து விடுவார்கள். அது தாய்க்கு மட்டும்தான், தாய்மை என்ற உணர்வுக்கு மட்டும்தான், அந்த உறவுக்கு மட்டும்தான் அந்த உணர்வு வரும் சக்திகளே. அப்ப என்னை தன்னுடைய மகளாக நினைத்து அம்மா என்னுடைய மகள் இப்படி புலவரை பார்க்க முடியவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாளே, அவளுக்கு ஒரு காட்சியை கொடுக்க வேண்டும் என்று இந்த சித்தாடல் பண்ணுகிறார்கள். அப்ப இதெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு வந்து அம்மாவின் மீது மிகுந்த ஒரு ரொம்ப ரொம்ப அம்மாவுக்கு கோடான கோடி எத்தனை நன்றிகள் சொன்னாலும் தகாது சக்திகளே. அப்ப இதெல்லாம் சொல்லும் பொழுது எனக்கு இன்னொரு செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள தோன்றுகிறது. ஏனென்றால் நாங்கள் பிரச்சார குழுவில் இருக்கும்போது அம்மாவிடம் அடிக்கடி அம்மாவிடம் ஆசி பெறுவதற்காக போவோம். அப்ப அம்மா வந்து பிரச்சாரம் செய்யும் பொழுது ஒரு செய்தியை நீங்கள் மக்களிடம் சொல்லும் பொழுது அதை ஆதாரத்தோடு சொல்லுங்கள் என்று சொல்வார்கள் சக்திகளே. அப்ப ஆதாரத்தோடு சொல்லணும் அப்படின்னு சொன்னது வந்து எனக்கு இப்ப ஞாபகம் வந்தது. ஏனென்றால் இந்த செய்தியை இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்கிறேன். அம்மா கனவுல வந்தாங்க, நனவுல நான் எனக்கு அம்மா புலவர் சுந்தரேசன் ஐயா உருவ தோற்றத்தில் உள்ள ஒரு உருவத்தை காட்டி எனக்கு அந்த ஆசையை நிறைவேற்றினார்கள்னு சொல்லும்போது சிலருக்கு வந்து நம்பலாம், சிலர் வந்து என்னடா இவங்க இப்படி சொல்றாங்க, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்னு கூட நினைக்கலாம். அதுக்காகத்தான் இந்த செய்தி எனக்கு நினைவு வந்தது சக்திகளே. 2022 ஏப்ரல் 21ஆம் தேதி மரக்காணத்துல வந்து சக்தி பீடம் கும்பாபிஷேகம். அப்ப நாங்கெல்லாம் மரக்காணத்துக்கு போயிருக்கிறோம். அம்மா வருகைக்காக காத்திருக்கிறோம். அம்மா வந்து அந்த சக்தி பீடத்திற்கு பக்கத்துல உள்ள ஒரு வீட்டுல மாடியில உட்கார்ந்துருக்கோம். ஏன்னா அம்மா அங்க வந்து குடமுழுக்கு பண்ணாங்கன்னா இங்க இருந்து நன்றாக பார்க்கலாம். அப்ப எல்லாரும் அம்மா வருகைக்காக காத்து கொண்டிருக்கும் பொழுது நான் புலவர் சுந்தரேசன் ஐயாவுடைய இரண்டாவது மகளாகிய வாணி அவங்கள பாக்குறேன், அந்த கும்பல்ல பாக்குறேன். அப்ப எனக்கு வந்து ஒரே ஆச்சரியம், இவங்கள பாக்குறமேன்னு சொல்லிட்டு உடனே அவங்ககிட்ட போயிட்டு, அம்மா அப்பாவை வந்து பார்க்க முடியல கடைசி நேரத்துல, ஆனா எனக்கு அம்மா வந்து கனவுலையும் நனவுலையும் இந்த மாதிரி காட்சியை காட்டினாங்கம்மான்னு சொல்லும்போது அந்த பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படியா ஆண்டி, ரொம்ப சந்தோஷம் ஆண்டி, அந்த போட்டோ வச்சிருந்தா காட்டுங்களேன்னு கேக்குது. அப்ப நான் வந்து உடனே செல்போனை எடுத்து அதை ஓப்பன் பண்ணி அந்த காட்டின உடனே அந்த படத்தை பார்த்த உடனே அந்த பொண்ணு தேம்பி தேம்பி அழுதுருச்சுங்க சக்தி. இப்ப கூட வாணி என்பவர்கள் மேல்மருவத்தூர் சித்தர் பீடத்தில் தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப நீங்க வந்து அவங்கள கூட உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக கூட இருக்கலாம், அவர்களோட கூட நீங்க பேசி இருந்திருக்கலாம். அப்ப இந்த செய்தியை கேட்டு கூட நீங்க தெளிவுபடுத்திக்கலாம். அப்ப அம்மா வந்து ஒரு செய்தியை ஆதாரத்தோடு சொல்லு என்று சொல்லும் பொழுது 2022 நடந்த செய்தியை 2025 நான் இந்த Omsakthi Malaysia வில் சொல்லும் பொழுது ஆதாரத்தோடு சொல்வதற்காகத்தான் அன்றே அந்த சாட்சியை அம்மா ஏற்படுத்தி கொடுத்திருப்பார் போல என்று என்ன தோன்றுகிறது சக்திகளே. அதனால நாம் இப்படியெல்லாம் ஒரு இது சின்ன விஷயம்தான், ஒரு ஏக்கம், அம்மா சாதாரணமா விட்டு போயிருக்கலாம், ஆனா டெய்லி இவ புலம்புறாளே அப்படிங்கிறதுக்காண்டி இந்த என்னுடைய என்னை தன்னுடைய பொண்ணாக நினைத்து அம்மா எனக்கும் அந்த ஏக்கத்தை போக்கி இந்த வாய்ப்பை கொடுத்து இந்த சித்தாடல் பண்ணியிருக்கிறார்கள் என்றால் அம்மா அவர்களை அம்மா என்றுதானே சக்தி சொல்ல முடியும். அடிகளார் என்று சொல்வதற்கு எப்படி நம்மளுக்கு வாய் வரும்? அம்மா என்று அதனால் தான் அழைக்கிறோம் சக்திகளே. இந்த வாய்ப்பை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சக்திகளே. ஓம் சக்தி பராசக்தி.